வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க சைவ மதம். இன்று தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைத்து, ஒரு டாஸ்மார்க் கடை ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணு மதுரை மாவட்டம் சிந்தாமணி ரோட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த கடை மிக பொதுமக்களுக்கு அச்ச அச்ச உறுத்துற வகையில் இந்த இருக்குது. அங்கே உள்ள பொதுமக்கள் சரக்கு சாப்பிட்டு பொதுமக்கள் இடையூறு பண்ணுற மாதிரி பெண்களை போக விட மாட்டேன்றாங்க, வர விட மாட்டேன்றாங்க. இதுக்கான மனுவை சிஎம்கிட்ட நம்ம இப்போ போட போக போகிறோம். அந்த துறை அதிகாரி ந- சரியான நடவடிக்கை எடுக்கணும். அந்த துறை அதிகாரி வந்து நடவடிக்கை எடுக்காமல் அந்த கடைக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு கேஸ் இருக்குது. கேஸ் நடந்துட்டு இருக்கிற இடத்துக்கு எப்படி பார் லைசன்ஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த பார் நடத்துகிறவர் ஏற்கனவே மதுபான திருட்டு மதுபானம் விற்றதுக்கான கேஸ் இருக்குது. அவருக்கு எப்படி கூட லைசன்ஸ் கொடுத்தாங்கன்னு இந்த அம்மாவுக்கு தெரியல. பூரா போலியான நடவடிக்கை பண்ணுறாங்க. அவங்களுக்கு லைசன்ஸ் இந்த அம்மா எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. டிஎம் பணம் வாங்கிட்டு என்ன வேலை செய்கிறோம்னே தெரியாமல் குண்டக்க மண்டக்க டாஸ்மாக்கை கெடுத்து அந்த கடைக்கு லைசன்ஸ் கொடுக்கூடாம பெத்தராஜ் இன்ஸ்பெக்டர் சார் இருக்கிற வரைக்கும் அந்த கடைக்கு வந்து பார் நடத்த விடாமல் ப்ராப்பராக ஒழுக்கமாக வச்சுருந்தார். இன்றைக்கி அந்த இடத்துல பொதுமக்கள் யாரும், வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் யாரும் வேலைக்கு போக முடியல, வர முடியல, அவ்வளோ இடையூறாக இருக்குது. அந்த கடைக்கு எப்படி தான் அந்த மாதிரி லைசன்ஸ் கொடுத்துச்சுன்னே தெரியல. பணம் வாங்கிட்டு அந்த மாதிரி என்ன வேணாலும் செய்யுது. ஒரு சேல்ஸ்மேனோட கஷ்டம், சேல்ஸ்மேன் அஞ்சு ரூபா வாங்குறோம், பத்து ரூபா வாங்குறோம்னு வீடியோ போடுறீங்க. அந்த சேல்ஸ்மேன் வீடியோ வாங்குறதுல கடை பார்க்கறவனுக்கு வாடகை காசு கொடுத்துட்றேன். டெய்லி ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் மணிக்கு கணக்கு பண்ணி அவன் கொடுத்துட்றேன். ரெண்டு ஒன்றரை லட்ச ரூபா தான் டெய்லி ஆயிரத்தி நூறுரூவா கடைக்கு கொடுத்துட்றேன். டிஎம்க்கு மாதம் ஐயாயிரம் ரூபா, எஸ்ஆர்எம்க்கு காசு, மது ஏசிக்கு காசு, எல்லாத்துக்கும் காசு வாங்கினா அவனை போனோம்னா டெய்லி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்க மாட்டேன். ஆனால் கெட்ட பேர் வாங்குறது ஒரு பாரு கிலோ வாங்குறோம்னு அந்த சேல்ஸ்மேன் கெட்ட பேர் வாங்கிட்டு போயிட்டேன். என் குடும்பத்தில் பாவத்தை ஏற்றுக்கிறேன். அவரோட நிலைமையை கேட்டோம்னா கண்ணீர் வடிக்கிறேன். ஆனால் இந்த அதிகாரிகள் பூரா என்ன பண்ணுறாங்க, அவங்க சுரண்டி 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 அந்த சேல்ஸ்மேன் சூப்பர்வைசரை சுரண்டி சுரண்டி சாப்பிட்றாங்க. இதுக்கு ஒரு டீம் இருக்குது, காசு வாங்கி தரதுக்குன்னு ஒரு டீம் உட்காந்து மதுரையில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த டீம் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், அடுத்த அடுத்த வீடியோ நான் போடுறப்ப அவங்க பேர் டீட்டெயில் எல்லாத்தோட போட்டு விட்ருவேன். எல்லாரும் திருந்திட்டு அந்த பாரை மூடுங்க. அந்த எங்கள் வெள்ளாளர் சமுதாயத்துக்கு அங்கே இடையூறாக இருக்குது. அந்த சமுதாய பெண்கள் அங்கிட்டு போயிட்டு வர முடியல, ஸ்கூலுக்கு போக முடியல, எல்லா பெண்களும் தான். பொதுமக்கள் யாரும் அங்கே போயிட்டு அந்த சைடு போக முடியல. அந்த ஏரியா குடியிருப்புக்குள்ள ஒரு பார் டாஸ்மார்க் எப்படி அனுமதி கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த கட்டடம் இடிகிற மாதிரி இருக்குது. என்ன கணக்கில் கொடுக்குறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த அம்மா இருக்க இந்த டாஸ்மார்க் அதிகாரி டிஎம் அம்மா நினச்சதெல்லாம் பண்ணுது. அது என்ன கணக்கில் பண்ணு, நிறையா ஃபால்ட் இருக்குது. நான் அடுத்த வீடியோ போடுறதுக்குள்ளே அந்த கடையை காலி பண்ணுறதுக்கு முழு முயற்சி எடுத்துருங்க. அடுத்து விரைவில் ஆர்ப்பாட்ட டேட்டு அறிவிக்கப்படும். கலெக்டர் ஆஃபீஸில் ஆர்ப்பாட்ட டேட் போடுவோம். டாஸ்மார்க் குடோனை முற்றுகையிடுற போராட்டம் நடக்கும். வரிசையாக போராட்டம் நடந்துட்டு இருக்கும். இது நான் ஒரு அமைப்பு தான் இப்போதைக்கு போட்டுட்ருக்கேன். இனி அனைத்து சமூகத்தை சேர்ந்த அமைப்புகள் ஒரு இருபது முப்பது அமைப்புகள் பதிவு போட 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 அனைத்து சமூகங்களும் சிஎம்க்கு நோட்டீஸ் கொடுக்க போகிறோம். சிஎம்கிட்ட முப்பது பேருமே கொண்டு போய் கோரிக்கை கொடுக்குற அளவுக்கு இதை பெரிய விஷயம் ஆக்காதீங்க.
சிஎம் நாலேஜுக்கு இதை கொண்டு போகிற அளவுக்கு நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். முத்துச்சாமி அண்ணன் பாவம், அவர் நல்லவர், அவர் இந்த டாஸ்மார்க் பணம் வாங்கக்கூடாதுன்ட்டு அவர் எந்த வேலையிலையும் தலையிடலை. உங்களை மாதிரி அதிகாரிகள் பூரா சுரண்டி தின்றதை சரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு விட்டுட்டு இருக்காப்புல. நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப செயல்கள் செஞ்சீங்கன்னா முத்துச்சாமி அண்ணன்ட்ட போய் கோரிக்கை மனு கொடுப்பேன், சிஎம்கிட்ட கொடுப்பேன். உங்களை வந்து இந்த இடத்துல வந்து அதிகாரியை வந்து இருக்க விட மாட்டேன். அந்த கடையை காலி பண்ணுங்க. நீங்கள் வாங்குற வேலைக்கு ஒழுங்காக சம்பளம் மட்டும் வாங்கி ஒழுங்காக வேலையை பாருங்கள். ஒவ்வொருவோட குடும்பத்தோட வவுத்துல அடித்து அந்த லஞ்சம் பணத்தை வாங்கி நீங்கள் வாழணும்னு நினைக்காதீங்க. ஒரு சேல்ஸ்மேனை வேலையை விட்டு இது பணம் கூட வச்சானா அவனை ரேட் அடித்து அவன் கொண்டு போகிற ஐநூறுரூவாய் என்ன பண்ணுவீங்க? இப்போ ஒரு ரெண்டு மாதத்துல எம்ஆர்பின்னு சொல்லி பிடிச்சி அவனோட அந்த முப்பதாயிரம் கொடு, ஃபைன் போட்டு ஐம்பதாயிரம் கொடுன்னு அவனை அடி அடிக்கிறீங்க. ஒவ்வொருத்தனையும் ஏன் இப்படி சித்திரவதை பண்ணி அந்த காசு சம்பாதிக்கணுமா? நீங்கள் சம்பாதிக்கிற தயவுசெய்து ஓரளவுக்கு நேர்மையாக ஒரு அரசு அதிகாரியாக இருக்கீங்க, சம்பாதிங்க. இந்த பார் ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணை நீங்கள் மூடலைன்னா நீங்கள் சந்திக்கிற விளைவு மிக கடுமையாக இருக்கும். எஸ்ஆர்எம்முக்கும் சொல்லிக்கிறேன், டிஎம்க்கும் சொல்லிக்கிறேன், கலால் ஏசி முதற்கொண்டு சொல்லிக்கிறேன். அடுத்து கலெக்டர்கிட்ட முற்றுகை போராட்டம் நடக்கும். போராட்டம் பயங்கரமாக வெடிக்கும். நன்றி, வணக்கம். வேளிர் மக்கள் கட்சி தலைவர் பாலசுப்ரமணியன்.